சார் வாங்க.
நல்ல வேளை நான் கூப்பிட்டேன்.
டேய் வாங்க ஜி, நின்னுங்கிறேன் ஜி நானுங்க.
இல்லைங்கண்ணா, இல்லைண்ணா, நான் மைக்கு போட போறேண்ணா.
நீயே சரி சரி சரி, போ, போ. அப்படியே இதை கிளிக் பண்ணிடு.
யாருக்கும் இல்லாத திருஷ்டி பெருசா இருக்கு.
காலை வணக்கங்கள். ஃபர்ஸ்ட் படம் லாரா பண்ணோம். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களால் ஓரளவுக்கு சிறப்பாகவே படம் போச்சு. அதுக்கு முதல் காரணம் பத்திரிகைகளும் மீடியாக்களும் உங்களை மாதிரி நண்பர்கள் தான் அந்த படத்தை மக்கள்கிட்ட முழுன்னு சேர்த்தீங்க. அதே மாதிரி இது நெக்ஸ்ட் படம் அறுவடை. இந்த படத்தையும் உங்களையும் மக்களையும் நம்பி தான் இந்த சென்னைக்கு வந்திருக்கிறேன். நான் கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன ஒரு தொழில் செஞ்சு அங்கே கஷ்டப்பட்டு அந்த காசை எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி ஓரளவு தெரிஞ்சு தான் அடுத்த படத்தை நான் எடுக்க வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணி அடுத்த வருட வாய்ப்புகளும் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரகுஷ்ரான் குமார். நான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிட்டு இருக்கேன். சாரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது சார் நன்றி. அதே மாதிரி இதுலேயும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. சார் சொன்ன மாதிரி லாரா அவங்க எல்லாம் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. ரொம்ப நன்றி அதுக்கு. அண்ட் thank you sir வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆல்ரெடி ப்ராஜெக்ட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. Thank you.
என் பேர் ராமலிங்கம், கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். முன்னாள் தயாரிப்பாளர். லாரா திரைப்படம் உண்மையிலே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல இந்த படம் வந்து அவரே தயாரித்து இயக்கி இந்த படம் மிக சிறப்பாக வெற்றி பெற அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கடலூர் நடிகர் சங்கத்திலிருந்து KR Radha ஐயா எங்களுக்கு ஒரு சிறப்பான போஸ்ட்மார்ட்டம் டாக்டரா எனக்கு ஒரு வாய்ப்பு லாராவில் கொடுத்தாரு. அவரோட நான் கூட இருந்தே பணிபுரிஞ்சேன். ஒரு நடிகரா இல்ல, ஒரு தொண்டனா அவருக்கு கூட இருந்து உழைச்சேன். அதே மாதிரி நீங்க எல்லாரும் இந்த அறுவடை படத்துக்கு ஒத்துழைப்பு தந்து அவர் நம்ம வீட்டு பிள்ளை, அவருக்கு நீங்க ஆதரவு தரணும். அவருக்கு இன்று பிறந்த நாள், அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல சொல்லுங்க. நன்றி. கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக இந்த அறிவழகன் சார் அவர்கள் இந்த சால்.
அவருக்கு கோயம்புத்தூர்லேருந்து லயன்ஸ் கிளப் அனிமா லயன்ஸ் கிளப் வந்து வாழ்த்துக்கள் செலுத்த அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை அரிமா சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறைவன் அருளால் அறுவடை படம் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தனைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தில் வந்து நான் டான்ஸ் மாஸ்டர். ஆக்சுவலாக என்னோட நேம் வந்து கொம்பு முருகன் என்ற AMJ அதை இனிஷியல் போட்டிருப்பாங்க. இந்த படம் வந்து எனக்கு வந்து ஆக்சுவலாக லாரா டைரக்டர், லாரா படத்தோட டைரக்டர் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் படமே நான் பண்ண வேண்டியது, பட் அது கொஞ்சம் இதாயிடுச்சு. அதனால இந்த படத்தில் சார் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் அவருக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வந்து சாங் வந்து மிக டெம்போ டெப்தா இருந்தது. எனக்கு சாங் அனுப்புனாங்க, பிடிச்சது. மியூசிக் டைரக்டர் வந்து அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு கேமராமேன் சார் நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இயக்குனர் வித் ப்ரொடியூசர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகேயன் சார் டைரக்டர் ப்ரொடியூசர் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாருக்கு இன்றைக்கு பிறந்த நாள், அது இப்போதான் தெரியும் எனக்கு. வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நல்லா வரணும். இந்த படத்தில் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து அவருக்கு இந்த படத்தை நல்லா மேன்மேலும் வளர்றதுக்கு, இது முடிச்சுட்டு இன்னும் அடுத்த படமே ஒரு நல்லா செய்யறதுக்கு இவருக்கு நீங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போடுங்க அண்ணனுக்கு போடுங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு உங்களுடைய பெருத்த கரகோஷத்தோட அண்ணனுக்கு வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
இன்று பிறந்த நாள் காணும் அன்புக்கும் பாசத்துக்குரிய ப்ரொடியூசர் அவர்களுக்கு என்றென்றும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துடன் பொன்னோடு புகழோடும் புகழோடும் நல்ல வளமோடு வாழ்க வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அவர் தயாரிக்கும் இந்த அறுவடை படம் இதுல வந்து மியூசிக் டைரக்டர், ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாமே என்றென்றும் நலமுடன் இந்த அறுவடை நல்ல முறையில் வர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாடுங்க, ஏதாவது ஒண்ணு பாடுங்க.
வாழை மீனுக்கு வேலுங்க மீனுக்கு கல்யாணம், அந்த செல்லாக்கு நீ கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதெல்லாம் திருமணம், அந்த சிறப்பு ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ, கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
வாங்க வாங்க.
அது நீங்க தான்.
நீங்க பாடுங்க, பாடுங்க, பாடுங்க. சும்மா ரெண்டு பேரும் பாடுங்க.
First of all Karthikeyan சாருக்கு ஹாப்பி பர்த்டே சார். ஆக்சுவலி போன வருஷமும் லாரா கூட நாங்கள் சேம் அவரோட பர்த்டே அன்னைக்கு தான் நாங்கள் டீசர் லான்ச் பண்ணோம். டீசர் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் பண்ணோம். அது வந்து சத்யராஜ் சார் கையில. அதே மாதிரி இன்னைக்கு அவரோட பர்த்டே அன்னைக்கு படத்தோட பூஜை பண்றோம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இது ரொம்ப ஸ்பெஷல் அக்கேஷனா வரும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப thank you sir. இந்த படத்துல ஆக்சுவலி இது வரைக்கும் 3 சாங் கம்போஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சாங்க்கு மட்டும்தான் அதாவது ஃபுல்ஃபில்லாக ரெக்கார்டிங் வரைக்கும் முடிச்சிருக்கோம். அண்ட் ரெண்டாவது சாங் வந்து இன்னைக்கு நாளைக்குள்ள நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணுற பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இன்னொரு சாங் வந்து நம்ம சித்ரா அம்மா பாடுறாங்க. ஸோ அதுவும் சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்கள் சீக்கிரம் ஆடியோ லான்ச் பிளான் பண்ணுறோம் சார் கிட்ட பேசிட்டு. அண்ட் இந்த படத்துல அறுவடைன்னு சொல்லிட்டு டைட்டில் சாங் ஒன்று பண்ணியிருக்கோம். சோறுடச்ச சார் லிரிக்ஸ் தப்பா அந்த மன்னிக்கவும். சோறுடச்ச சோழ நாட்டு சோழம தச்சி வானெடுத்தால் அறுவடை அறுவடை அந்த மாதிரி இது ஒரு பெப்பியா ஒரு நல்ல பஞ்சியான சாங்கா இருக்கும். கண்டிப்பா நம்புறேன். எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும் நம்புறேன். Thank you.
ஆறு பல கூடிவிட்டால் கடலாகும், உங்கள் அன்பு எண்ணில் கூடிவிட்டால் நலமாகும், ஊன் உறக்கம் என்றிருந்தால் பிணியாகும், அறுவடை என்றும் நம்மில் இருந்தாலே உயர்வாகும். அனைத்து தொழில்களுக்கும் பிரதானமாக இருக்கக்கூடிய அறுவடை மிகப்பெரிய இமாலய சாதனையை படைக்கும் என்றது இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றோம். இயக்குனர் அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்த அந்த டீமிற்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை கடலூர் நடிகர் சங்கத்தின் சார்பாக அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் என்ன மட்டும் ஏடா மொத்தமா கத்துறீங்க? பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். Happy birthday sir. Lara படம் எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ அதை விட மிகப்பெரிய அளவில் இந்த அறுவடை திரைப்படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார் எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். Thank you sir.
Sir, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அறுவடை படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காண்டி சாருக்கு ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் சார்.
போட்டோ.
பேசிட்டேனே.
இன்று பிறந்தநாள் விழா காணும் அன்பு நண்பர் இயக்குனர் நடிகர் கார்த்திகேசன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நாம் அனைவரும் இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
வள்ளலார் சார்பாக கடலூர் மாவட்டம் வள்ளலார் சங்கம் சார்பாகவும் நடிகர் சங்கம் சார்பாகவும் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெள்ளொளி ஓங்கிட வேரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கடலே அனைத்து நலனும் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
கண்டிப்பா லாராவான வெற்றி கண்டிப்பா கொண்டாடணும். ஒரு பிஆர் சார் ஆபீஸ்ல உட்காந்து சக்சஸ் மீட்டிங் கண்டிப்பா கொடுத்தோம். நீங்களே என்ன கேள்வி கேட்டீங்க, நீங்க மறந்துட்டீங்க. அது இப்ப வச்சது சாயங்காலம்னால மறந்துட்டீங்களா எனக்கு தெரியல. பிரஸ் மீட் தான் வச்சோம், பிரஸ் மீட் வச்சோம், பிரஸ் மீட் வச்சோம். பிஆர்ஓ சாரோட தலைமையில தான் வச்சோம், பிரஸ் மீட் வச்சோம். அந்த படத்துடைய மணிமூர்த்தி டைரக்டர் எங்களுடைய டீம் அப்படியே இருந்து பிரஸ் மீட் சக்சஸ் மீட் வச்சு கொடுத்தோம். எப்போதுமே வந்து உழைப்பனுடைய வந்து உழைப்பு ரத்தம் வெளியில வேர்வை தான் போகுது. ஆனா அது ரத்தம், அதோடைய வினை விதைத்தவன் வினை இருப்பான். எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம், அதுதான் அறுவடை. ஓகே, இது ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். ஒரு கண்டென்ட் அதே மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்ட் அந்த சிட்டி சப்ஜெக்ட் மாறி மாறி ட்விஸ்ட் ட்விஸ்டா போகும். ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஒரு கண்டென்ட் அது எப்படி அரசியலா மாறுது, இந்த சொசைட்டியை பத்தி ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன், அந்த படத்தை சொல்றேன். எப்படிங்க ராம சார் அவரு அவங்க ஃபேமிலி மட்டும் அவங்க பார்த்துப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. நம்ம படம் பண்ண வந்திருக்கோம், படம் பண்ணுவோம், ஜெயிக்கலாம், இதை நம்ம எப்படி போகலாம். ஆனா நம்முடைய இயக்குனர் மணிமூர்த்தி, லாரா படத்துடைய இயக்குனர் மணிமூர்த்தி.
முதல்ல தயாரிப்பாளர் கார்த்திகேசன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்தநாள் மற்றும் அறுவடை படத்தினுடைய அறிவிப்பு ரொம்ப சந்தோஷம். வேற ஒரு ப்ராஜெக்ட் காரணமாக என்னால் இதுல இணைய முடியல. பட் என்னுடைய சப்போர்ட் முழுசா இந்த படத்துக்கு இருக்கும். அவருடைய அர்ப்பணிப்பும் அவருடைய ஆர்வமும் சினிமாவும் அவர் நேசிக்கிற விதமும் தான் அடுத்தடுத்து அவருடைய அறிவிப்பின் ஒரு முக்கிய காரணமா நான் பாக்குறேன். படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
இல்ல, கொம்பு முருகன் சார் ரெண்டு பேரும் கெஸ்டா கூப்பிட்டாங்க. அப்புறம் ஐடியா சொல்லலன்னு சொல்லிக்கிறாங்க. சொன்னா போடலாம், இல்லைன்னா இல்லை. அதாவது இப்போ ஒரு அதாவது சினிமானா அப்படிதான் இருக்கும். இப்போ நான் ஒரு 6-7 படம் பண்ணியிருக்கேன், ஒன்றும் ரிலீஸ் ஆகல. எல்லாம் சின்ன சின்ன படம். அது கொஞ்சம் ரிலீஸ் அப்படியே விட உடனே உடனே ரிலீஸ் ஆயிருந்தா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
அது எப்போதுமே வெள்ளை மனசு. எங்க மாஸ்டர் தான் சொல்லுவாரு, மியூசிக் மாஸ்டர், வெள்ளை மனசு நல்ல மனசு தான் அவர் எப்போதுமே இளமையா இருப்பாங்க. ஓகே.
சார் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க ப்ரொடியூசருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உங்க கூட சந்திக்கல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துல எனக்கு காமெடி ரோல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பி சார், ரொம்ப சந்தோஷம்.